Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது. நம்முடைய தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். 20, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, இந்த 3 விசேஷங்கள் 3 நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த 3 நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல பிறந்திருக்காரு, இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக 4 கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும், குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கனால இந்த 4 கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் 12 ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி.
விருச்சக ராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு பிடிவாத குணங்கள் விருச்சக ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏங்க எடுத்தவொடனே பிடிவாத குணங்கிறீங்க விருச்சக ராசியை? இவங்க மனசுக்குள்ள என்ன வச்சாலும் யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுங்க. அதாங்க விருச்சகம் மர்மம். 8ங்கிறது என்ன? ரகசியம் இல்ல. அப்ப ஏதாச்சும் ஒரு ரகசியம் மனசுக்குள்ள இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே பயமுறுத்துறாப்புல உடைய குணங்கள் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்லா அன்பான ஆளுங்க, நல்லா தங்கமான குணம் உள்ளுக்குள்ள இருக்குது இவர்கிட்ட. ஆனா வெளியில ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல ஆக்ரோஷம் பண்றாப்புல இப்படி குணத்தை கொண்டாந்து காட்டும் விருச்சகங்கிறது. 8னா நல்ல ரகசியம் நிறைய விஷயம் இருக்கு இவர்கிட்ட, நிறைய திறமை ஒரு மனசுக்குள்ள ஒளிஞ்சு இருக்குது. அந்த திறமையை வெளியில கொண்டாந்துட்டு வந்துட்டாவே விருச்சக ராசி ஜெயிச்சிருவாங்க. ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. பயங்கரமா திங்கிங் கெப்பாசிட்டி நிறைய உண்டு. மைண்ட் பவர் சொல்லுவாங்கல்ல, மைண்ட் பவர் இவங்களுக்கு உண்டு. ஒரு வேலையை பார்த்தாங்கன்னா அந்த வேலையை அப்படியே திருப்பி செய்வாங்க. இவங்களுக்கு கத்துக் கொடுக்க தேவை கிடையாது. அந்த வேலையை திருப்பி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கு. நிறைய பேர் பாருங்க, மருத்துவர், சயின்டிஸ்ட், அரசியல் ஃபீல்டு, மறைமுக வேலை, நல்லா பாருங்க, மறைமுக தொழில், வெளிநாடு வெளியூர், இடத்தை விட்டு இடம் போறது, கண்டை விட்டு அதாவது கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி தாண்டறது, எல்லாமே விருச்சகம் தான். பல பிசினஸ் பண்ணுவாரு. விருச்சகத்துல பிறந்துட்டா நல்ல டேலண்டான குணம் இருக்கு. இதை வெளியில கொண்டாந்துட்டாருன்னா அவர் ஜெயிச்சிருவாரு. அவருக்குள்ள திறமையே வெளியில எடுத்து காட்டணும். அதான் விருச்சகம். பயங்கரமான திறமை இருக்கும் எந்த விஷயத்திலையும் சரி, எல்லா விஷயத்திலையும் சரி. ஒரு விஷயத்தை அடையணும்னா அந்த விஷயத்தை எப்படி போய் அந்த விஷயத்தை அடையணும்னு சொல்லி ஒரு மைண்டுக்குள்ள இவருக்குள்ள ஒரு மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். அதை கரெக்டா வெளியில கொண்டு போய் வச்சுட்டாருன்னா ஜெயிச்சிருவார், அவ்வளவுதான். அவருடைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நான் எல்லாமே எல்லா வீடியும் சொல்லக்கூடிய விஷயம்தான். பொது பலனா பாருங்க. இது எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டுங்க, பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா நீங்க இதுல 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இவங்க 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரே மாதிரி திசை புத்தி நடக்காது. நீங்க பிறக்கும் போது நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவருக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், இவர் இது சம்பந்தமா படிப்பாரு, வெளிநாடு போவாரு, வெளியூர் போவாரு, தொழில் பண்ணுவாரு, உத்தியோகம் பார்ப்பாரு. எதை வச்சு சொல்றாங்க? உங்க ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. நம்ம பிறக்கும் போது நம்முடைய ஜாதகத்தை செராக்ஸ் எடுத்து வைக்கிறதா ஜாதகம். நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. எது யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது, திசை புத்தி வரும்போது யோகமான பலனை கொடுக்குது. எது யோகம் இல்லையோ அந்த பலவீனத்தை அவர் சந்திச்சுதான் ஆகணும்.
பலவீனத்தை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். எப்படின்னா பரிகாரம். அதுதான் பரிகாரங்கிறது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பழமை ஒவ்வொரு விஷயத்த கொடுத்துட்டு போயிருக்காங்க ஒரு பொக்கிஷமாக. அப்ப இந்த கோவிலுக்கு வரும்போது இந்த பிரச்சனை சரியாதுங்கிறாங்க. நல்லா பாருங்க, அந்த பிரச்சனையை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். அதுக்காண்டி ஃபுல்லா பரிகாரம் பண்ணா எல்லா விஷயம் நடக்கணும் நடக்காது. உங்க ஜாதகத்துல பரிகாரத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்கு, அது நல்லா இருக்கணும். அது இருந்தாதான் அதுவும் உங்களுக்கு சித்தி ஆகும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. விருச்சிக ராசி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், எனக்கு நிறைய ஜாதகம், ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான், நல்லா பயணிச்சு போயிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, இப்ப குரு பயிற்சியா இருக்கட்டும், சுக்கிர பயிற்சி, எல்லா பயிற்சிக்கும் பாருங்க நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த விருச்சக ராசி இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம். அதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது பார்த்தா உங்க ராசியில இருந்து 4ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கும்ப ராசியில. அடுத்து 5ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல 5ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் பாவத்துல குரு பகவான், அதாவது மேஷ ராசியில. 11ஆம் பாவத்துல கேது பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு போறார். 13ஆம் தேதிக்கு அப்புறம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போறார். புதன் ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி வக்ரமாகிறார், பின்னோக்கி நகர்ந்து போறார். இதுதான் இந்த கிரக அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, 4 5 திரிகோணம் கேந்திர ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. கேந்திரம் திரிகோணம், இப்ப கேந்திரத்துல இருக்காரு. 4ஆம் பாவத்துல நல்ல ஒரு பலமா உட்காந்துருக்காரு. சனி பகவான சேர்ந்து வேற உட்காந்துருக்காரு. அப்ப என்ன பலனை கொடுப்பார்? நம்ம இருக்கிற இடம் நல்லா ஒரு கரெக்டா இருந்துட்டா எல்லாமே கரெக்டா இருக்கும்ல. உங்களுடைய ஃபீல்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்ப அது மேல எவ்வளவு ஒரு சுமையை வச்சாலும் சரி தாங்கக்கூடிய சக்தி விருச்சகத்துக்கு இருக்கு, அவ்வளவுதான். எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி இப்ப தாங்கக்கூடிய சக்தியை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்குறாதான் உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்குது. இதை வெளியில கொண்டாந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க, அவ்வளவுதான். உங்களுக்குள்ள ஒரு மனசு, உங்களுக்குள்ள ஒரு குரு இருப்பார், அதை வெளியில கொண்டாங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அப்ப எது வந்தாலும் சரி, இனிமே எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் விருச்சகத்துக்கு. நான் கெட்ட பலன் சொல்ல மாட்டேன், கெட்ட விஷயத்த மறந்துருங்க, இனிமே நல்ல விஷயத்துக்குள்ள வாங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க, அவ்வளவுதான். ஏன்னா நிறைய நல்ல விஷயம் இனிமே மாறிக்கிட்டே வருது உங்களுக்கு. என்ன எல்லாரும் சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, 4ஆம் இடத்துல சனி இருக்காரு, உங்களுடைய சுகத்தை கெடுக்கிறான்னு சொல்லுவாங்க. சனி பகவான் சரியில்லைன்னா கெடுப்பார் தான். என்ன பண்ணுவாரு? இடத்துல, பூமியில, வண்டியில, குடும்பத்துல கடன் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டு வந்து வைப்பார். கண்டிப்பா கடன் சுமை இல்லாம இருக்க முடியாது. ஏதோ 1 ரூபாயோ 2 ரூபாயோ ஏதாச்சும் கடன் சுமை கண்டிப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்காது.
ஏன் வேலை உத்தியோகத்துல கலகமே, வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு இடத்த மாத்தணும், இல்ல இடம் விட்டு இடம் போகணும், இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணுவீங்க, கண்டிப்பா அது இருக்குது விருச்சக ராசிக்கு. அப்ப சரியான ஒரு யோகம் அங்க இல்ல. விருச்சகத்துக்கு எல்லாமே ஒரு தடையை கொண்டாந்து கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது இன்னும் வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, தாயுடைய உடல்ல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை. கண்டிப்பா பாருங்க, டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வேலைக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, எல்லாம் ஓகே இருக்கும். இன்னும் இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க ஜாயின் பண்ண சொல்லுவாங்க, ஆனா அதில் ஜாயின் பண்ண முடியாது. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல வில்லங்க, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கணவனுக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நிறைய நல்ல பலன் உங்களுக்கு தேடி வருது. என்னைய பொறுத்தவரையும் இனிமே விருச்சகம் போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. திரிகோண ஸ்தானத்துல 4 கிரகம் பலம், அதோட உங்க ராசி அதிபதி இணைய போறாரு. இது எப்படி மட்டும் இருக்கும் பாருங்க. எதை தொட்டாலும் அடிக்கும் ராஜயோகம். எது தொட்டாலும் சரி ராஜயோகத்தை அடிக்க போகுது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் உங்களுக்கு வரப்போகுது. என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவேனா, உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வில்லங்கம் இருக்குன்னு வச்சுக்கலேன், அந்த வில்லங்கம் சரியாகும். வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், நான் கடன் வாங்கியாச்சும் வாங்குவேன், அந்த மைண்ட் செட் எனக்கு இருக்குன்னா கண்டிப்பா கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் வருது. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், ஏதாச்சும் ஒரு மைண்ட் செட்ல இருக்குன்னா கண்டிப்பா அது இப்ப நடக்கக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறார். அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகன யோகம் உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். இந்த டயத்துல பாத்துக்கோங்க. இதான் என்னுடைய முதல் பலன். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எது வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழக்கா இருக்கட்டும், அந்த இடத்துல இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எந்த ஒரு டாக்குமெண்ட் வழக்கா இருந்தாலும் சரி, வழக்குகள் நல்ல ஒரு முடிவுக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல வந்தே தீரும். உங்க மனசுல என்ன ஆசை வச்சிருக்க அந்த ஆசையை வெளியில கொண்டாங்க, ஜெயிச்சிருவீங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமணத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ளோ சந்தோஷமே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் இப்போ கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம், அடுத்து திருமணம், ரெண்டுமே சூப்பரா இருக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்காத விட பெருங்கொண்ட வளர்ச்சி இந்த ஏப்ரல் மாசத்துல வருது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் பயங்கரமா தங்கமோ பொண்ணோ பொருளோ ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்கணும், கடை வாங்கியாச்சும் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நல்லா பாருங்க, குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி. அப்ப சுக்கிரனுடைய கால்கள் நிற்கிறார். அப்ப கண்டிப்பா யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார்.
எப்படிதான் பரணி கார்த்திகை தான் போவாரு இந்த ஏப்ரல் மாசத்துக்குள்ள. கார்த்திகை நட்சத்திரத்துல போயிட்டா இன்னும் சூப்பர். 5ஆம் இடத்துல சூரிய பலம். அப்ப ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா வருது. இதை விட தாண்டி என்னன்னா தொழில் சூப்பரா இருக்கும். விருச்சக ராசி என்பது புதுசா தொழில் பண்ணணும், நான் தொழிலை மாத்தணும், ஏதாச்சும் ஒரு பிளான் வச்சிருக்கேன், எதுவும் நடக்குமா நடக்கும், கண்டிப்பா இப்ப நடக்கும். தொழில் இடமாற்றம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குவோம். தொழில் உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு இடமாற்றம் வருது, அது நல்லதா வரப்போது, பாத்துக்கோங்க. தொழில ஏதாச்சும் ஒரு கொஞ்சமாச்சும் லாபம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்துல கண்டிப்பா முயற்சி பண்ணா சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்ணணும் நான் ஆரம்பிக்கிற மைண்ட் செட் வந்துட்டேன்னா ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு ஆரம்பிக்க சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அரசியல் தொடர்பு எல்லாத்துக்கும் சொல்றேன். அரசியல் தொடர்புனா சூப்பரான ஒரு யோகம் வருது. எப்படிப்பட்ட எதிரியும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துங்க விருச்சக ராசி என்பவர்களுக்கு. அப்போ அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு பயங்கரமான யோகத்தை கொடுக்குறாரு. இதுவும் எந்த ஒரு தடையுமே கொடுக்கல இந்த விருச்சக ராசி. கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்ட்ல பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ள நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கு. இதையும் தாண்டி படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவர்கள் எல்லாம் பாருங்க அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். மாணவ மாணவிகளுக்கு விருச்சக ராசி எல்லாமே சூப்பரா இருக்கு. கல்வியில வெளிநாட்டுல படிக்க சொல்லி இங்கே படிக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க. மெயினா லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய நபர்கள் லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% கிடைக்க போகுது. 5ல சுக்கிரன் உச்சம். அப்ப வெளிநாடு வெளியூர் கரன்சி உங்களுக்கு லாட்ரி யோகத்துல கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டு வெளியூருக்குலாம் லாட்ரி யோகம் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை பயன்படுத்திங்க. அதுக்காண்டி இதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா பயங்கரமான லாபம் இருக்கும், பாத்துக்கோ. மெயினா பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாமே பெண்களுக்கு சாதனையா இருக்கு. மெயினா விளையாட்டுத்துறை ஸ்போர்ட்ஸ் லைன்னா சூப்பரா இருக்கும். அப்ப விருச்சக ராசி எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. இப்ப நான் நட்சத்திர பலனுக்குள்ள கொண்டு போறேன். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். குடும்பம் குடும்பம், ஃபேமிலி ஃபேமிலி, வருமானம், இன்கம் கின்கம், இதை பத்தி தான் சிந்தனை. நம்ம ஒழுக்கமா இருக்கணும், நல்லா ஒரு குணமா இருக்கணும், நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும் எண்ணங்கள் விசாகனத்துல பிறந்துட்டா கண்டிப்பா வந்துடும். இவங்களுக்கு எல்லாமே பாருங்க, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, குடும்பத்துல ஒரு மந்தமான தன்மை, எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே ஒரு சரியா இல்லை, கடன் பிரச்சனை, மருத்துவ செலவுகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஒரு சில விரைய செலவு குடும்பத்துல நிறைய பார்த்தவங்க யாருன்னா விசாகனத்துல பிறந்தவங்க தான். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறுது. வேலை உத்தியோகத்துல கலவு உள்ள பிரச்சனை சரியாகுது. தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகுது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாத்துக்குமே நல்லா லாபத்தை கொடுக்குறாரு. பயங்கரமான ஒரு முன்னேற்றம் இந்த நேரம் வருது, பாத்துக்குங்க. அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம் அமைச்சு கொடுப்பா. அடுத்த அனுசரத்துல பிறந்தவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, தாய் மேல அன்பு காட்டுறது, எதுலையுமே சகோதர சகோதரி அன்பு காட்டுறது எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். மக்கள் தொடர்பு போவாங்க. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் எப்போதுமே இருக்கும். நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும். அனுசரத்துல பிறந்தவங்க விட்டாங்கன்னா இவங்களுக்கு பாருங்க, நல்ல வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனங்கள் யோகம் வருது. வெளிநாடு வெளியூர் வருது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க, அந்த யோகமும் நிறைய பேருக்கு வரது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த அனுசத்துல பிறந்தவங்க அற்புதமா வாழ்க்கை இருக்கு. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கேட்டனத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி, நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு விட்டு கொடுத்து போற குணம் இவங்ககிட்ட நிறைய உண்டு. இதுலையுமே ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணுவாங்க எந்த கேரக்டருமே. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் நீசமா இருந்தா நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, உடல் ரீதிய தாக்கங்கள், பெருங்கொண்ட பணத்தை செலவு பண்றது, வருமானத்துல ஒரு ஜாமீன் போட்டு ஒரு மாட்டிக்கிறது, எல்லாச்சும் ஒரு துன்பத்தை இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க. இனிமே இன்பமா பார்க்க போறீங்க. நீசப்பங்க ராஜயோகமா உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் போய் நிக்கிறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, கல்வி நிறுவனம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நிறைய பேர் பாருங்க பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்து சம்பந்தமா, கணிதத்துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, காற்றும் உள்ள பிசினஸ் துறை எல்லாமே பாருங்க, எல்லாமே கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க, பட்டை கலப்படம், மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ், வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் ஃபீல்டு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுக்குறாரு. இந்த நேரம் என்னை பொறுத்தவரையும் உங்களுடைய அதிபதி திரிகோண ஸ்தானத்துல 5ஆம் பாவத்துல இருக்கிற எல்லா ஆசையுமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த கேட்டேஜ்ல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.